கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். சனகெரிப் எதின்மேல் ராஜாவாயிருந்தான்? அசீரியா. யூதாவிலுள்ள அரணான பட்டணங்களுக்கு விரோதமாய் வந்தவன் யார்? சனகெரிப். சனகெரிப் யார் அரசாண்ட போது யூதாவின் பட்டணங்களை பிடித்தான்? எசேக்கியா. எசேக்கியா ராஜாவின் எத்தனையாவது வருஷத்தில் சனகெரிப் எருசலேமுக்கு விரோதமாய் வந்தான்? பதினாலாம் வருஷத்தில். அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் யூதாவில் இருக்கிற எவைகளுக்கு விரோதமாய் வந்து அவைகளை பிடித்து கொண்டான்? அரணான சகல பட்டணங்களுக்கு. அசீரியா ராஜா யாரை பெரிய சேனையோட எருசலேமுக்கு அனுப்பினான்? ரப்சாக்கேயை. ரப்சாக்கேயை அசீரியா ராஜா எங்கே இருந்து எருசலேமுக்கு அனுப்பினான்? லாகீசிலிருந்து. ரப்சாக்கே வந்து எங்கே நின்றான்? வண்ணார்துறையின் வழியிலுள்ள மேல் குளத்து சாலகத்தண்டையில். வண்ணார்துறையின் வழியிலுள்ள மேல் குளத்து சாலகத்தண்டையில் நின்றவன் யார்? ரப்சாக்கே. எலியாக்கீமின் அப்பா யார்? இல்கியா. எலியாக்கீம் யாராக இருந்தான்?
அரமனை விசாரிப்புக்காரன். செப்னா என்பவன் யாராக இருந்தான்? சம்பிரதி. யோவாக் யாராக இருந்தான்? கணக்கன். யோவாக்கின் அப்பா பெயர் என்ன? ஆசாப். ரப்சாக்கேயினிடத்தில் புறப்பட்டு போனவர்கள் யார்? எலியாக்கீம், செப்னா, யோவாக். ரப்சாக்கே யாரை மகாராஜாவானவர் என்று கூறினான்? அசீரியா ராஜாவை. நீ நம்பியிருக்கிற இந்த நம்பிக்கை என்ன? யார் யாரிடம் கூறச் சொன்னது? அசீரியா ராஜா எசேக்கியாவிடம். யுத்தத்துக்கு எவைகள் உண்டென்று எசேக்கியா கூறியதாக அசீரியா ராஜா கூறினான்? மந்திராலோசனையும் வல்லமையும். நீ என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? யார் யாரிடம் கூறச் சொன்னது? அசீரியா ராஜா எசேக்கியாவிடம். அசீரியா ராஜா நெறிந்த நாணல் கோல் என்று எதை கூறினான்? எகிப்து. சோதனை கேள்வி ஒன்று. அசீரியா ராஜா எசேக்கியா ராஜாவிடம் யாரை சேனையோடே அனுப்பினான்? ரப்சாக்கே, தேராகு, நாகோர், ஏனோக்கு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எகிப்தை எசேக்கியா நம்புகிறதாக கூறியவன் யார்? அசீரியா ராஜா. எகிப்தின் மேல் ஒருவன் சாய்ந்தால் அது எங்கே பட்டுருவிப்போம்?
அவன் உள்ளங்கையில். தன்னை நம்புகிற யாவருக்கும் நெறிந்த நாணல் கோலாயிருப்பவன் யார்? எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன். எவைகளை எசேக்கியா அகற்றியதாக அசீரியா ராஜா கூறினான்? தேவனாகிய கர்த்தரின் மேடைகளையும் பலிபீடங்களையும். எசேக்கியா எவர்களை நோக்கி இந்த பலிபீடத்தின் முன் பணியுங்கள் என்று சொன்னதாக அசீரியா ராஜா கூறினான்? யூதாவையும் எருசலேமையும். எசேக்கியாவுக்கு எத்தனை குதிரைகளை கொடுப்பேன் என்று ரப்சாக்கே கூறினான்? இரண்டாயிரம் குதிரைகளை. எசேக்கியா எதில் ஏறத்தக்கவர்களை சம்பாதிக்க கூடுமானால் அசீரியா ராஜாவோடே சபதம் கூற வேண்டும்? இரண்டாயிரம் குதிரைகள் மேல் ஏறத்தக்கவர்களை. அசீரியா ராஜாவோடே சபதம் கூறாதே போனால் தன் ஆண்டவனுடைய ஊழியக்காரரில் யாருடைய முகத்தை எப்படி திருப்புவாய் என்று ரப்சாக்கே எசேக்கியாவிடம் கூறினான்? ஒரே ஒரு சிறிய தலைவனுடைய முகத்தை. எசேக்கியா ரதங்களோடு யாரும் வருவார்கள் என்று எகிப்தை நம்புகிறதாக அசீரியா ராஜா கூறினான். குதிரை வீரரும். கர்த்தருடைய கட்டளை இல்லாமல் இந்த தேசத்தை அழிக்க வந்தேனோ? கேட்டவன் யார்? ரப்சாக்கே. யூதாவை அழித்து போட யார் சொன்னதாக ரப்சாக்கே கூறினான்? கர்த்தர். தங்களுடனே என்ன பாஷையில் பேசும்படி எலியாக்கீமும் செப்னாவும் யோவாகும் கூறினார்கள்? சீரிய பாஷையில். தங்களுடனே என்ன பாஷையில் பேச வேண்டாம் என்று எலியாக்கீமும் செப்னாவும் யோவாகும் கூறினார்கள்?
யூத பாஷையில். யாருடைய செவிகள் கேட்க யூத பாஷையில் பேச வேண்டாம் என்று எலியாக்கீமும் செப்னாவும் யோவாகும் கூறினார்கள்? அலங்கத்தில் இருக்கிற ஜனத்தின் செவிகள். எங்கே இருக்கிற புருஷரண்டைக்கு ரப்சாக்கே அனுப்பப்பட்டான்? அலங்கத்தில் தங்கியிருக்கிற புருஷரண்டைக்கு. யார் அண்டைக்கு தான் அனுப்பப்படவில்லை என்று ரப்சாக்கே கூறினான்? எலியாக்கீம், செப்னா, யோவாக் மற்றும் அவர்கள் ஆண்டவன் அண்டைக்கு. ரப்சாக்கேயை அனுப்பியவன் யார்? அவன் ஆண்டவனாகிய அசீரியா ராஜா. ரப்சாக்கே எந்த பாஷையிலே உரத்த சத்தமாய் பேசினான்? யூத பாஷையில். யாருடைய வார்த்தைகளை கேளுங்கள் என்று ரப்சாக்கே கூறினான்? அசீரியா ராஜாவாகிய மகாராஜாவுடைய வார்த்தைகளை. யூதா ஜனங்களை யார் வஞ்சியாதபடிக்கு பாருங்கள் என்று ரப்சாக்கே கூறினான்? எசேக்கியா. சோதனை கேள்வி இரண்டு. எலியாக்கீமும் செப்னாவும் யோவாகும் ரப்சாக்கேயிடம் என்ன பாஷையிலே பேசும்படி சொன்னார்கள்? கிரேக்க பாஷை, எபிரேய பாஷை, யூத பாஷை, சீரிய பாஷை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யார் யூதா ஜனங்களை தப்புவிக்க மாட்டான் என்று ரப்சாக்கே கூறினான்? எசேக்கியா. யார் தங்களை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று எசேக்கியா கூறுவான் என்று ரப்சாக்கே கூறினான்? கர்த்தர். இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று கூறுபவன் யார்?
எசேக்கியா. எசேக்கியா யூதா ஜனங்களை யாரை நம்ப பண்ணுவான்? கர்த்தரை. எசேக்கியா யூதா ஜனங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவதற்கு இடம் கொடாதிருக்க கூறியவன் யார்? ரப்சாக்கே. யூதா ஜனங்கள் யாருடைய சொல்லை கேளாதிருக்க ரப்சாக்கே கூறினான்? எசேக்கியாவின் சொல்லை. யூதா ஜனங்கள் யாரோடே ராஜியாக ரப்சாக்கே கூறினான்? அசீரியா ராஜாவோடே. அசீரியா ராஜாவிடம் எதனோடே வரும்படி யூதா ஜனங்களிடம் கூறப்பட்டது? காணிக்கையோடே. தானியமும் திராட்சை தோட்டமும் உள்ள தேசத்துக்கு யூதா ஜனங்களை அழைத்து போவதாக கூறியவன் யார்? அசீரியா ராஜா. அப்பமும் திராட்சை ரசமும் உள்ள தேசத்துக்கு யூதா ஜனங்களை அழைத்து போவதாக கூறியவன் யார்? அசீரியா ராஜா. அசீரியா ராஜா யூதா ஜனங்களை எவைகள் உள்ள தேசத்துக்கு அழைத்து போவதாக கூறினான்? தானியம், திராட்சை தோட்டம், அப்பம், திராட்சரசம். அப்பமும் திராட்சரசமும் உள்ள தேசம் எதற்கு ஒப்பான தேசம் என்று அசீரியா ராஜா கூறினான்? யூதா ஜனங்களின் தேசத்துக்கு. அப்பமும் திராட்சரசமும் உள்ள தேசத்துக்கு போகும் வரை யூதா ஜனங்கள் எதை புசிப்பார்கள் என்று அசீரியா ராஜா கூறினான்? தன் தன் திராட்சை செடியின் கனியும் அத்திமரத்தின் கனியும். அப்பமும் திராட்சரசமும் உள்ள தேசத்துக்கு போகும் வரை யூதா ஜனங்கள் எதை குடிப்பார்கள் என்று அசீரியா ராஜா கூறினான்?
தன் தன் கிணற்றின் தண்ணீரை. கர்த்தர் தங்களை தப்புவிப்பார் என்று போதனை செய்ய இடம் கொடாதிருக்க யாரிடம் கூறப்பட்டது? யூதா ஜனங்களிடம். யார் தங்கள் தேசத்தை அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்ததில்லை? ஜாதிகளுடைய தேவர்கள். எந்த பட்டணங்களின் தேவர்கள் சமாரியாவை அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்ததில்லை? ஆமாத், அர்பாத் பட்டணங்கள். கர்த்தர் எதை தன் கைக்கு தப்புவிப்பார் என்பதற்கு ஆமாத், அர்பாத், செப்பர்வாயிம் தேசங்களுடைய எல்லா தேவர்களுக்குள்ளும் தங்கள் தேசத்தை தன் கைக்கு தப்புவித்தவர் யார் என்று அசீரியா ராஜா சொன்னான்? எருசலேமை. ரப்சாக்கேக்கு பிரதியுத்தரம் சொல்லாமல் மௌனமாயிருந்தவர்கள் யார்? எலியாக்கீம், செப்னா, யோவாக். ரப்சாக்கேக்கு மறு உத்தரவு சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தவர் யார்? எசேக்கியா ராஜா. சோதனை கேள்வி மூன்று. எசேக்கியா யாரை நம்ப பண்ண இடம் கொடாதிருங்கள் என்று அசீரியா ராஜா யூதா ஜனங்களை எச்சரித்தான்? விக்கிரகங்களை, நியாயப்பிரமாணத்தை, எகிப்தை, கர்த்தரை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ரப்சாக்கேயின் வார்த்தையின் நிமித்தம் தங்கள் வஸ்திரங்களை கிழித்தவர்கள் யார்? எலியாக்கீம், செப்னா, யோவாக். எலியாக்கீமும் செப்னாவும் யோவாக்கும் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு யாரிடத்தில் வந்தார்கள்? எசேக்கியாவினிடத்தில். எசேக்கியாவினிடத்தில் வந்து எலியாக்கீமும் செப்னாவும் யோவாக்கும் எதை அறிவித்தார்கள்?
ரப்சாக்கேயின் வார்த்தைகளை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார். ஆமேன்.